வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
ஒவ்வொரு ஸ்ரீ வைஷ்ணவனுக்கும் வைகாசி விசாகம் நம்மாழ்வார் திருநக்ஷத்திரம் அவ்வளவு முக்கியம்.
நிச்சயமா.
தமிழ்னா வைணவம், சைவம், சைவம் வைணவம்னா தமிழ்.
நிச்சயமா. தமிழ் தான். ஆமா.
இதை புரிஞ்சுக்கணும்.
அவ்வளோதான். அது கரெக்ட்.
ஏன்னா நமக்குள்ள ஒரு பிளவை உண்டாக்குறா.
ம்.
முருகன் தமிழ் கடவுள் இல்லைன்னு நாம இருக்கல,
ஆ, அது சரி.
நம்மாழ்வாரும் தமிழ் கடவுள்.
தமிழ்.
நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல மிக முக்கியமாக நான்கு வேதங்களின் சாரமாய் நாலு திவ்ய பிரபந்தம் பாடின ஆழ்வார் நம்மாழ்வார்.
ம். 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 என்ன அ புளியோதரை வந்து ரொம்ப ஸ்பெஷல்.
புளியோரை சக்கரை பொங்கல்
அதுதான்.
ஸ்பெஷலா?
ஆமா.
புளியோதரை ரொம்ப ஸ்பெஷலா?
ஆமா. ஆமா.
அது என்ன புளியோதரை அப்படின்னு கேட்டால், திருக்கோயிலில் போனால், வைணவ கோயிலில் போனால் என்ன சொல்கிறோம்?
ம். ம். ஓகே. ஆமா, ஆமா. ஆமா. சடாரி வாங்கிக்கிறோம் நம்ம.
சடாரி சடாரி சடாரின்னு என்ன அர்த்தம்? நாங்கள் தான் கேள்வி கேட்கணும், நீ கேட்கக்கூடாதுன்றீங்களா?
<laughs>
நேயர்கள்லாம் மன்னிக்கணும், கொஞ்சம் சில வார்த்தைகள் பேச போகிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஆ. ஆ.
என்ன போடா கஸ்மாலம், போடா குடாக்கு, போடா சடை, உன்னை நாஸ்தியாக்கிடுவேன், குடாக்கு அப்படின்னுவோம்.
ம். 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 ம், ம், ம். ம். ம்.
இதே தான் அர்த்தம். அர்ஜுனனுக்கு குடாகேசன்னு பேர்.
ஓ!
சோம்பேறித்தனம் இல்லாதவன் அர்த்தம். அரினா சத்ருன்னு அர்த்தம், ஜெயிச்சவன் அர்த்தம்.
ம். ம்.
ஷட்டாரி, ஷட்டத்விட்டு, ஷட்டஜித்து, ஷடகோபஹா.
ஓ! ம். ஓ!
ஷடகோபஹா இல்லை, ஜிஓ பிஓ இல்லை, கேஓ.
ம்.
ஸ்ரீனிவாசனை போய் சேவிங்கோ, இப்படி கை காமிப்பார்.
ம். ம்.
அப்படின்னா அர்த்தம்?
காத பாதத்த திருவடிய புடிச்சுக்கோ.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஸ்ரீனிவாசனுடைய திருவடி கொஞ்சம் அப்படி இருக்கும் வி ஷேப்பில்.
ம். ம்.
மீதி பெருமாளாக கூட இப்படி நேரம் இருக்கும்.
ம்.
ஸ்ரீனிவாசன் அப்படி இருப்பார்.
ம்.
ஏன்னா நம்மாழ்வார் உட்காருவதற்கு அதை அட்ஜஸ்ட் பண்ணினாராம்.
ம். ஓ!
பெரியோர்கள் அப்படி ஒரு சுவாரஸ்யமாக சொல்லுவார்.
ம்.
சுவாமி வேதாந்த தேசிகன் பாடுறார், தந்தை என நின்ற தனித்திருமால் தாளில் தலை வைத்தோம்.
ம்.
யாரால?
ம்.
ஷடகோபன் அருளினாலே. இந்த டிசம்பர் இருபத்தஞ்சு அன்னைக்கு, கிறிஸ்மஸ் அன்னைக்கு எல்லாரும் வீட்டு வாசல்ல என்ன கட்டுவாங்க?
ம். ம். ஸ்டார் கட்டிட்டு இருப்போம்.
ஸ்டார்னா என்ன அர்த்தம்?
நட்சத்திரம் தான்.
நான் இப்போ சொல்கிற கதை சூப்பர் ஸ்டார் கதை. கிருஷ்ணன் அவதாரத்தை முடிச்சுண்டு தன்னடி சோதின்னு பரமபதத்துக்கு போய் நாற்பது நாள் கழிச்சு நம்மாழ்வார் பிறந்திருக்கார்.
ம். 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 ம்.
கிமு கிபி தான்.
ஓகே. கிருஷ்ணனுக்கு முன், கிருஷ்ணனுக்கு பின்.
ஆ ஆ கிமு கிபி.
ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வைணவம் அறிவோம் பகுதியில் வந்து நம்ம பல விஷயங்களை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பேசிகிட்டு இருக்கோம். குறிப்பாக அந்த காஞ்சிபுரம் எபிசோடு வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கமெண்ட்டுகள் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னும் பல விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து நாங்கள் கொடுக்கணும் அப்படின்னு ஏபிஎன் சுவாமிகள்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுட்டு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். இன்றைக்கும் அப்படி ஒரு அற்புதமான எபிசோடு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சுவாமி நமஸ்காரம். பல விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் எங்களுக்கு இதுக்கு முன்னாடி தெரியாது, இப்போ தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்காகவே நாங்கள் என்ன இப்போது நேயர்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறாங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்து சக்தி விகடன்லையும் எந்த அபூர்வமான தகவல்களை கேட்டு கேட்டு கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அந்த வகையில் வந்து இப்போ வரப்போகிறது வந்து வைகாசி விசாகம்.
ஆக்சுவலாக வெளிப்படையாகவே சொல்லலாம். என்ன வைகாசி விசாகம்னா எங்களுக்கு தெரிஞ்சு சிவாலயங்களில் என்ன நடக்கும், முருகன் ஆலயங்களில் என்ன நடக்கும் அப்படின்னு தெரியும். வைணவ ஆலயங்களில் வந்து ஏதாவது முக்கியத்துவம் இருக்கா, எங்கேயாவது சிறப்பு உற்சவங்கள் நடக்குமா அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. முருக கடவுள் அப்படின்னா தமிழ் கடவுள் முருகன் அப்படின்ற அளவில் தமிழகம் முழுவதும் முருகன் கோவில்கள்லாம் வைகாசி விசாகம் சிறப்பாக நடக்கும்.
ஆ
விஷ்ணு ஆலயங்களில், பெருமாள் கோவில்களில் என்ன நடக்கும், என்ன சிறப்புகள்?
ஆ வைகாசி விசாகம் அப்படின்றது தமிழ்கடவுளான சுவாமி நம்மாழ்வாருடைய avathara திருநட்சத்திரம்.
ஆ சூப்பர். சூப்பர்.
சரியா? அதனால முருகனை தமிழ் கடவுள் இல்லைன்னு நாம் இருக்கல,
ஆ அது சரி.
நம்மாழ்வாரும் தமிழ் கடவுள்.
தமிழ். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை நான் சொல்லலை,
ம் ம் ம்
இதை நான் சொல்லலை, தமிழ் தாத்தா ஊவே சுவாமிநாத ஐயர் தன்னுடைய வாழ்க்கை குறிப்பில் நிலவில் மலர்ந்த முல்லை அப்படின்னு தனக்கு நம்மாழ்வாருடைய அனுகிரகம் கிடைத்து பத்து பாட்டு எட்டு தொகை அந்த சுவடி கிடைத்த கதையை எழுதியிருக்கார்.
ம் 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 ம்.
அதில் நம்மாழ்வாரை நீர் தமிழ் கடவுள் தமிழ் கடவுள்னு கொண்டாடுறார்.
ஓ! Super, super. ம், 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 ம்.
சரியா? அங்கேருந்து பத்து கிலோமீட்டர் போனால் திருச்செந்தூர் தமிழ் கடவுள் முருகன் இருக்க, இந்த பக்கம் வந்தால் ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வார் தமிழ் கடவுள் இருக்க.
ம். ஆ. ஆமா. ஆமா.
ஸோ வைணவத்திலையும் தமிழ் கடவுள் உண்டு, சைவத்திலையும் தமிழ் கடவுள் உண்டு.
ம். ம், ம்.
மொத்தத்தில் தமிழ் என்பது சைவத்திற்கும் வைணத்திற்கும் வைணவத்திற்கும் மிக மிக இன்றியமையாதது.
நிச்சயமா.
தமிழ்னா வைணவம், சைவம், சைவம் வைணவம்னா தமிழ்.
நிச்சயமா. தமிழ் தான். ஆமா.
இதை புரிஞ்சுக்கணும்.
அவ்வளதான். அது கரெக்ட்.
ஏன்னா நமக்குள்ள ஒரு பிளவை உண்டாக்குறா, அதுக்காக சொல்ல வரேன்.
ம். ம், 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 ம். புரியுது. புரியறது, புரியுது, புரியுது. அ, அ, அ. சொல்லுங்க.
நம்மாழ்வாருடைய அவதாரம் ஆழ்வார்களுக்குள்ள பிரதானமானவர்.
ஓ!
அதாவது முதல் அப்படின்னு அர்த்தம் இல்லை, இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா?
ம். ம். ம், ம், ம்.
ஃபர்ஸ்ட் அமாங் அப்படின்னு சொல்லும் பொழுது முதல்ல அவதரித்த ஆழ்வார்னு அர்த்தம் இல்லை.
ம்.
பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார் வரிசையாக சொல்கிறோம்ல, அதில் நம்மாழ்வார் என்றவர் முக்கியமானவர்.
ம். ம், ம்.
ஏன்னா ஆழ்வார்களுக்குள்ள அவர் இன்க்ளூடட், அதே மாதிரி ஆச்சாரிய கோஷ்டியிலையும் அவர் இன்க்ளூடட்.
ம். புரியுது.
இந்த வைஷ்ணவ பரம்பரையில் ஆச்சாரியர்கள் எப்படின்னா பெருமாள், அப்புறம் பிராட்டி, அப்புறம் விஸ்வக்சேனர், அப்புறம் நம்மாழ்வார், அப்புறம் nathamuni கள், இப்படி வருது
ம். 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 ம், ம், ம்.
இந்த பரம்பரை.
ம்.
அந்த நம்மாழ்வார் அவதாரம் பண்ணின ஒரு திருநன்னாள் வைகாசி மாதம் விசாகா நட்சத்திரம்.
ஓ!
எல்லா விஷ்ணு கோவில்களையும் பெரும்பாலும் நம்ம போன ரெண்டு எபிசோடாக ரொம்ப எக்ஸ்டென்சிவாக பார்த்தோமே, காஞ்சி வரதர் கருட சேவை பெரும்பாலும் வைகாசி விசாகத்தில் வரும்.
ம். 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 ஓ! ஓகே.
அதனால தான் கருட சேவை அன்னைக்கு வரதராஜ பெருமாள் முதல்ல ஆழ்வார் சன்னதிக்கு போய் ஆழ்வாருக்கு மரியாதை பண்ணுவார்.
ம். ஓ! சரி, சரி. ம், ம், ம்.
சரியா? எல்லா வைஷ்ணவ திருக்கோயில்களிலும் அன்னைக்கு நம்மாழ்வார் உற்சவம் கோலாகலமாக நடக்கும்.
ம். ம்.
உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் நியூஸ் ஒன்று தரேன்.
சொல்லுங்க.
வைஷ்ணவ பிரசாதங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிரசாதம் இது?
தெரியலையே, எனக்கு சொல்ல தெரியலையே.
இல்லை புளியோரை, சக்கரை பொங்கல்
எனக்கு என்ன புளியோதரை வந்து ரொம்ப ஸ்பெஷல். அதுதான்.
ஸ்பெஷலா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
புளியோதரை ரொம்ப ஸ்பெஷலா? அது என்ன புளியோதரை அப்படின்னு கேட்டால், நம்மாழ்வார் எழுந்தருளி இருப்பது ஒரு புளிய மரம்.
ம் ம் ஆ கரெக்ட்.
அந்த புளியை கொண்டு சுவாமிக்கு ஒரு பிரசாரத்தை தயார் பண்ணினாலோ இல்லையோ, அது புளியோதரை.
ஆ ம் ஆ கரெக்டு.
அதனால தான் கோவில்களில் சாற்று முறைன்னு சொல்லுவாள்.
ஆ ஓ
ஒரு ஆழ்வார் ஆச்சாரியர்கள் அவர்களுடைய திருநக்ஷத்திரம் பர்த்டே அது வந்ததுன்னா சாற்று முறைன்னு சொல்லுவாள்.
ஆமாம். ம்
சாற்று முறையில் ஸ்பெஷல் டிஷ் என்ன தெரியுமோ இல்லையோ, புளியோரை.
ம் ஓ சரிதான். ம் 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 Okay okay okay.
இது ஏன்னா நம்மாழ்வார்னால. இதெல்லாம் யாரும் சண்டையாக எடுத்துக்காதீங்கோ, இதை வச்சுட்டு உட்காந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்காதீங்கோ.
<laughs> அ அ புரியுது.
ஒரு ஒரு விஷயம், ஆழ்வார் அவதாரம் பண்ணின திருத்தலம் எங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம்.
ம் ம் ம்
இப்போ திருநெல்வேலி மாவட்டம், அது மாவட்டம்னா எனக்கு அது ரொம்ப I am not very familiar with the மாவட்டம்.
சரி சரி. ம் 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 ஆமாம் ஆமாம்.
அந்த இடத்துல ஆழ்வார் திருநகரின்னு சொல்லுவா. இன்றைக்கும் நவதிருப்பதி இருக்குது.
ம்
நவதிருப்பதி சுற்றி ஒன்பது திவிதேசங்கள் இருக்குது தாமிரபரணி கரையில்.
ம் ம் ம்
புரியுதா? அங்கே தான் நம்மாழ்வார் அவதாரம் பண்ணினார்.
ம் ம்
அவருடைய avathara க்ஷேத்திரம் ஆதிப்பிரான் என்று பெருமாளுக்கு அங்கே திருநாமம்.
ம் ம் ம்
ஆதிநாயகி தாயார் எழுந்தருளியிருக்கார். ஒரு புளிய மரம் இருக்குது, ஐயாயிரம் வருஷத்திற்கு மேற்பட்ட ஒரு புளிய மரம் அது.
ம் ம்
அந்த புளிய மர பொந்தில் தான் ஆழ்வார் தவம் செய்தார்.
ம் ம் ம்
இது அவருடைய avathara திருத்தலம்.
ஓகே.
இன்னைக்கும் அந்த ஆதிப்பிரான் சன்னதியில் நம்மாழ்வாருடைய avathara திருத்தலத்தை நாம் சேவிக்கலாம்.
ம் ம் ம்
மற்றும் எல்லா கோவில்கள்லையும் ஆழ்வாருடைய சன்னிதானங்கள் உண்டு.
ம் ம் ம்
எனவே நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் மிக முக்கியமாக நான்கு வேதங்களின் சாரமாய் நாலு திவ்ய பிரபந்தம் பாடின ஆழ்வார் நம்மாழ்வார்.
ம் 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 ஓகே, புரியுது.
புரியுதா?
ம்
திருவிருத்தம், திருவாசிரியம், திருவந்தாதி, திருவாய்மொழி என்று நாலு திவ்ய பிரபந்தங்கள்.
ம் ம்
அதில் திருவாய்மொழி ஆயிரம் பாட்டுக்கள்,
பா ம் ம் ம்
ஆயிரம் பாட்டுக்கள் திருவாய்மொழி. இப்படி நாலு வேதத்துக்கு நாலு பிரபந்தங்களை ஆழ்வார் பாடினார்.
ம்
ஒரு காலகட்டத்தில் அந்த பிரபந்தங்கள் மறைந்தே விட்டன.
ம் ம்
அப்புறம் நாதமுனிகள் ரொம்ப பிரயாசப்பட்டு அந்த பிரபந்தங்களை மறுபடியும் ஆழ்வாரை குறித்து தவம் செய்து அவர் மூலமாக பெற்றார்.
ம் ம் ஓகே.
இப்படி மறைந்த நாலாயிரத்தையும் நாதமுனிகளுக்கு நம்மாழ்வார் உபதேசம் பண்ணதுனால உபதேசம் பண்றவன் ஆச்சாரியன் இல்லையா?
ம் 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 ஆமாம்.
அதுதான் முக்கியம்.
ம்
உபதேசம் பண்றவன் ஆச்சாரியன் இல்லையா?
ம்
நம்மாழ்வார் ஆழ்வார்கள் கோஷ்டியில் இருப்பவர் ஆச்சாரியராகவும் நமக்கு திகழ்கிறார்.
ஓகே.
அதனால தான் மீதி ஆழ்வார்கள் திருநக்ஷத்திரங்கள் கொண்டாடப்பட்டால் கூட நம்மாழ்வாருடைய திருநக்ஷத்திரம் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது.
ம் ஓ
இதை நீங்கள் ஆழ்வார் திருநகரியில் மட்டும் இல்லாமல் எல்லா திருத்தலங்களிலும் போய் நாமும் சேவிக்கலாம்.
ம் சேவிக்கலாம். ம்
நம்மாழ்வார் தான் ஷட்டாரி. அது ஒரு இன்னொரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன்.
ஆ சொல்லுங்க. Okay okay okay.
திருக்கோயிலில் போனால், வைணவ கோயிலில் போனால் என்ன சொல்கிறோம்?
ஆமாம் ஆமாம் ஆமாம், சடாரி வாங்கிக்கிறோம் நம்ம.
சடாரி சடாரி சடாரின்னு அர்த்தம்?
ஆ தெரியலையே எங்களுக்கு. சடாரி நாங்கள் வாங்கிப்போம், அவ்வளோதான்.
நாங்கள் தான் கேள்வி கேட்கணும், நீ கேட்கக்கூடாதுன்றீங்களா?
ஆ.
கேள்வி நான் தானப்பா கேட்கணும், நீ ஏன் எங்களை கேட்குற
அதானே கேட்குறோம். ஆமாம். ஆ.
இல்லையா?
ஆ.
இங்கே பாருங்க, நம்மாழ்வார் தாயினுடைய கருவறையில் இருந்தார்.
ம். ம்.
இது எல் இவாள்லாம் avathara புருஷர்கள்.
ம்.
எப்படி ராமன் கிருஷ்ணன்னு பெருமாள் அவதாரம் பண்ணினாலும் அந்த மாதிரி இவாளுக்கு கருவின் சம்பந்தம்ன்றது ஒரு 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 என்ன சொல்கிறது, நமக்கெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்காகத்தானே தவிர்த்து ஒரு எனாக்டிவ் ஒரு ட்ராமா அது.
ம். ம், ம். ம், ம். ஓகே, புரியுது. ம், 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 ம்.
புரிஞ்சுதா? எப்போவுமே இந்த கருவில் குழந்தை இருக்குச்சே, நீங்கள் இப்போ கூட கிராமங்களில் கூட கேட்பா, குழந்தை பிரசவத்துக்கு அவளை சேர்த்துருக்கானா பனிக்கூடம் உடஞ்சி கொடுத்தான்னு கேட்பா.
ம். ம். ஆமாம். ம், ம், ம்.
அதை சுற்றி தண்ணி இருக்கும், அதுக்குள்ளே தான் குழந்தை இருக்கும்.
ஆமாம். ம்.
புரிஞ்சுதா?
ம்.
அப்போது அதுக்குள்ளே அதுக்கு ஒரு காற்று வரும்.
ம்.
அந்த காற்றுக்கு ஷட்டம்னு பேர்.
ஓ!
பழைய மெட்ராஸ் பாஷையில் போடா சடை, கேள்விப்பட்டீங்களா?
ஆ அதுதான். ஆமாம், ஆமாம்.
நான் நான் வேடிக்கையாக சொல்லுவேன், எங்கள் ஊரில் எல்லாருமே சம்ஸ்கிருதம் பேசுவான்னு
ஆ. ம். இல்லை.
தெரியுமா?
ஆ.
ஒத்துப்பீங்களா நீங்கள்?
அது எப்படி? ஆ.
ஒத்துக்க மாட்டீங்களா?
ஆ.
நேயர்கள்லாம் மன்னிக்கணும், கொஞ்சம் சில வார்த்தைகள் பேச போகிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஆ. ஆ.
என்ன போடா கஸ்மாலம், போடா குடாக்கு, போடா சடை, உன்னை நாஸ்தி ஆக்கிடுவேன்.
ம். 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 ம், ம், ம். ம். இது எல்லாம் ஆ.
என்ன ஏபிஎன் சுவாமி இப்படி ஆரம்பிச்சிட்டார்
புரியுது.
இல்லையா?
ஆ, ஆ, ஆ.
நாஸ்தி ஆக்கிடுவேன்னு அர்த்தம். சம்ஸ்கிருதத்தில் இல்லைன்னு ஆக்கிடுவேன்னு அர்த்தம், உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன்னு அர்த்தம்.
ஆமா, ஆமா, ஆமா.
கசுமலம்னா இம்பியூர்னு அர்த்தம், டர்ட்டின்னு அர்த்தம்,
ம், ம். ஆ, ஆ, ஆ. புரியுது. ம், ம்.
போடா அழுக்கு பையான்னு அர்த்தம்.
ஆமா.
கஸ்மாலம் கசுமலம்.
ம்.
சட அப்படின்னு கேட்டால் என்ன அர்த்தம்னா ஜடம்,
ம். ஓ! காற்று இல்லாத.
மத்து மாதிரி இருக்க, உன் ஆக்டிவே இல்லை.
ம், ம், ம். ம், ம், ம்.
புரியுதா?
புரியுது.
பிடிச்சி வச்ச களிமண் மாதிரி இருக்கேன்னு அர்த்தம்.
ம், ம், ம். புரியுது, புரியுது.
குடாக்கு அப்படின்னுவோம், இதே தான் அர்த்தம்.
ம்.
அர்ஜுனனுக்கு குடாகேசன்னு பேரு, சோம்பேறித்தனம் இல்லாதவன் அர்த்தம்.
ஓ! Okay, okay. ம், ம்.
போடா குடாக்கு அப்படின்னா குடாக்குன்னு அர்த்தம்.
ம், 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 ம். ம்.
அந்த நம்ம துக்ளக் சோ அவர்கள் ஜாம்பஜார் ஜக்கு சைதாப்பேட்டை கொக்குன்னு ஒரு பாட்டு பாடுவார்ல, அதில் இதெல்லாம் வரும் பாருங்க.
ம். ஆமா, ஆமா. ம், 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 ம். புரியுது. ம், ம், ம்.
எதுக்குன்னா குழந்தை கருவில் இருக்கச்சே அந்த குழந்தைய ஷட்டம்ன்றதான ஒரு காற்று வந்து மூடும்.
ம். ம். ம்.
அதனால குழந்தைக்கு அறியாமை அதிகமாகும்.
ம். சரி. ம், ம், ம்.
நாம ஏன் அப்படி இருக்கோம்?
ம், அறியாமைனா ம் ம் அறியாமை தான்.
நாம ஏன் சடமாக இருக்கும், புடாக்காயா இருக்கும், கஸ்மலமாக இருக்கும்.
ம். ம்.
இதுதான் விஷயம்.
ம். ம்.
அந்த காற்று தாயினுடைய கருவறைக்குள்ளே இருக்கிற நம்மாழ்வார் கிட்ட வந்தது.
ம்.
ஹம் அப்படின்னாரா நம்மாழ்வார்.
ம்.
ஒரு மிரட்டு போட்டார். அரினா சத்ருன்னு அர்த்தம், ஜெயிச்சவன் அர்த்தம்.
ம். ம்.
ஷட்டாரி, ஷட்டத்விட்டு, ஷட்டஜித்து, ஷடகோபஹா.
ஓ! ம். ஓ!
ஷட கோபஹா இல்லை, ஜிஓ பிஓ இல்லை, கேஓ.
ம். ஓ! ஓ!
வேற என்ன பண்ணுறது, தமிழில் சொன்னால் சம்ஸ்கிருதம் சொன்னால் புரியல, இங்கிலீஷில் சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ம். ம்.
ஷட கோபா, அது பேரில் அவருக்கு அவ்வளோ கோபம்.
ம்.
அந்த அதனால் நம்மாழ்வாருக்கு ஷடகோபன், ஷட்டத்விட்டு, ஷட்டஜித்து அப்படிலாம் பேர் சுவாமிக்கு.
ம். ம்.
இப்போது அந்த நம்மாழ்வார் தான் பெருமாளுக்கு பாதுகை.
ஓ! சரி. ம். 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 ம்.
அந்த நம்மாழ்வார் தான் நம்ம பெருமாளுக்கு பாதுகை.
ம். பாதுகை. சரி.
ஆகையால ஷட்டாரி is equal to Nammalvar, Nammalvar is equal to Shatari.
ம். ம். ம்.
கோவில்களில் ஷட்டாரி சாதினா பாதுகை சாதின்னு அர்த்தம்.
ம். ம்.
பெருமாளுடைய பாதுகைக்கு ஷட்டாரினியம் பேரு, நம்மாழ்வார் ஷட்டாரி.
ம். சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. ஆ, ஆ, ஆ.
ஆகையால இது முதற்கொண்டு நீங்க கோவிலுக்கு போய் பெருமாளை சேவிக்கும் பொழுது நம்முடைய தலையில் நம்மாழ்வார் அமர்ந்திருப்பதாக நாம் தியானித்துக் கொள்ள வேண்டும்.
ம். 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 புரியுது. ம். ம்.
ஸ்ரீனிவாசனை போய் சேவிங்கோ, இப்படி கை காமிப்பார்.
ம். ம்.
அப்படின்னா அர்த்தம்?
காத பாதத்தை திருவடியை பிடிச்சிக்கோ அப்படின்னு.
ஆ சொல்லுங்க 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 சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஆ, இல்லையா? சரிதானே? அதான் திருவடியை காட்டுறார் அப்படின்னுட்டு.
ஆ திருவடியை பிடிச்சுக்கோன்னு.
ம்.
இதுக்கு கீதை என்ன ஸ்லோகம்? மாமேகம் சரணம் ரஜ.
ஆ, ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
இதான் கீதையில சொல்ல வாக்கியம், என்ன சரணமாக பற்றுன்னு.
ஆ.
இப்ப கீதையில சொன்னாரே பெருமாள், யாராவது கேட்டோமா?
ம். ம்ஹ்ம்.
வாயை திறந்தானே சொன்னார், யாராவது கேட்டோமா?
ம். ம்.
கேட்கல.
ம்.
இப்ப டிராஃபிக் கான்ஸ்டபிள் மாதிரி கை காமிச்சிட்டா நமக்கு புரிஞ்சிருமா?
அது எப்படி?
புரியாது இல்லை.
ஆ, ஆ.
அப்ப என்ன அர்த்தம்? பெருமாள், டேய் என் மூஞ்ச பார்க்காதடா,
ஆ. ம். ஆ. திருவடியை பார்.
என் மூஞ்ச பார்க்காதடா, உன்னை என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறவர் யார் தெரியுமா?
ஆ. ஆ. ம்.
உங்க ஆச்சாரியன் நம்மாழ்வார்.
சிறப்பு. ம்.
உங்க ஆச்சாரியன் நம்மாழ்வார்.
ம். ம். ம்.
அவர் தான் உன்னை என்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பார்.
ம்.
அவர் எங்க இருக்கார் தெரியுமா?
ம்.
என் திருவடியில் உட்காந்துருக்கார்.
ம்.
அகலகில்லே நிறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா, நிகரில் புகழாய் உலகம் ஒன்றுடையா என்னை ஆழ்வானே, நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழ் ஒன்று இல்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனேன்னு நம்மாழ்வார் பெருமாளுடைய திருவடியில சரணாகதி பண்றார்.
ம். ஓ!
அதனால ஸ்ரீனிவாசனுடைய திருவடி கொஞ்சம் அப்படி இருக்கும் வி ஷேப்பில், மீதி பெருமாள்லாம் கூட இப்படி நேரம் இருக்கும்.
ம். ம். ம்.
ஸ்ரீனிவாசன் அப்படி இருப்பார்.
ம்.
ஏன்னா நம்மாழ்வார் உட்காருவதற்கு அதை அட்ஜஸ்ட் பண்ணினாராம்.
ம். ஓ!
பெரியோர்கள் அப்படி ஒரு சுவாரஸ்யமாக சொல்லுவா.
ம். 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 ம்.
அப்படி உட்காந்துருப்பார்.
ம்.
அந்த ஆழ்வாருடைய அனுகிரகம் நமக்கு இருந்தால்தான் பெருமாளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும்.
ம். புரியுது புரியுது.
சுவாமி வேதாந்த தேசிகன் பாடுறார், தந்தை என நின்ற தனித்திருமால் தாளில் தலை வைத்தோம் யாரால?
ம். ம்.
ஷடகோபன் அருளினாலே.
கரெக்ட்.
அந்த நம்மாழ்வாருடைய அனுகிரகம். ஆகையால ஒவ்வொரு ஸ்ரீ வைஷ்ணவனுக்கும் வைகாசி விசாகம் நம்மாழ்வார் திருநக்ஷத்திரம் அவ்வளவு முக்கியம்.
Okay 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 புரியுது.
இது தமிழர் திருநாள். இது தமிழர்கள் எல்லோரும் கொண்டாட வேண்டிய திருநன்னாள்.
ம் ம் ம். ஓகே, புரியுது.
பத்து நாள் கோலாகலமாக ஆழ்வார் திருநகரியில கொடியேற்றத்துடன் உற்சவம் நடைபெறும் ஆழ்வாருக்கு
ம். ஓகே ஓகே. ம் ம் ம்.
வாகன புறப்பாட்டோட
ம் ம். புரியுது.
ஆ கொடியேற்றத்துடன் உற்சவங்கள் நடைபெறும்.
ஓகே.
அதனால வைகாசி விசாகம் தமிழ்க்கடவுளான நம்மாழ்வாருடைய திருநக்ஷத்திரம்.
<laughs> ஓகே ஓகே ஓகே. ஸோ அன்னைக்கு தேதியில் நம்ம பெருமாள் கோயிலுக்கு போய் ஆழ்வார்களை சேவிக்கிறது ரொம்ப விசேஷம் இல்லையா?
ஆமாம் ஆமாம், அதுதான் விசேஷம்.
ஓகே ஓகே. ம்
நம்மாழ்வாரை நாம் சேவிக்கிறதுனால சில பேர் தங்கள் குழந்தைகள் கொஞ்சம் மட்டியாக இருக்கா,
ம்
ஷார்ப்னஸ் இல்லை, இப்போல்லாம் கொஞ்சம் அந்த மென்டலி சேலஞ்சு அப்படி மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அப்பேற்பட்டவா ஆழ்வார் திருநகரிக்கு போய் அங்கே ஆழ்வாரை சேவிச்சுட்டு அந்த புளிய மரத்துக்கு அடியில் இருந்து ஆழ்வாரை தியானம் பண்ணி அதை பிரதட்சணம் பண்ணி தங்கள் பிள்ளைகள் தங்களுடைய குழந்தைகளை சேவிக்க வச்சா அது அவளுக்கு க்ஷேமத்தை கொண்டு போகும்.
ம் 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 ம். ஓ ஓகே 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 ஓகே. ரொம்ப ரொம்ப பயனுள்ள தகவல்.
ஆமாம், ஏன்னா சமீபத்தில் ரெண்டு மூணு குழந்தைகளுடைய நிலைமை அப்படி இருந்தது.
ம் ம்
நான் இங்கே ஆழ்வார் திருநகரியில் போய் சேவிச்சுட்டு வாங்கன்னு சொன்னேன்.
ம் ம்
அவன் அங்கே போனான். போய் அந்த அந்த கீழே உதிர்ந்து கிடக்கிறது, மரத்தில் பறிக்கலை, கீழே உதிர்ந்து கிடக்கிற புளிய மர இலைகளை அந்த குழந்தைக்கு வாயில் போட்டான்.
ம் ம் ம்
ஆழ்வாரை நினச்சிண்டு பெருமாள் அனுகிரகத்தில் அந்த குழந்தைகள், ஆழ்வாருடைய அனுகிரகத்தில் அந்த குழந்தைகள் இப்போ நன்னாவே ஆயிட்டான்.
ம் ம் நல்லா நல்லா சூப்பர்.
ரொம்ப சூப்பர் பவர் ஆயிட்டாவா, நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஆயிட்டா.
ம். வெரி குட். ம் ம் ம்.
ஆழ்வார் அனுகிரகம் பண்ணுவார், அதெல்லாம் ஒன்றும் சந்தேகமே படாதீங்க.
ஓ நிச்சயமா நிச்சயமா.
அது வைகாசி விசாகம் அன்னைக்கு தான் போகணுன்றது இல்லை.
ம். எப்போ வேணால் போகலாம்.
நம்முடைய ஆச்சாரியர்கள் நாம் என்னைக்கு போனாலும் நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடியவா.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. Super super super.
சரியா?
Okay okay.
அதனால் இன்றைய தினத்தில் ஆழ்வாரை நினைத்து
ம்
அவருடைய பாசுரங்களை பாடி, ஒன்றுமே இல்லை, அவர் விஷயமாக மதுரகவி ஆழ்வார் பாடினா பத்தே பத்து பாசுரம், கண்ணினும் சிறுத்தாம்பு பாசுரம், பத்தே பத்து பாசுரம்.
ம் ம் ம். சரி.
இப்போ பாருங்கோ, மற்ற ஆழ்வார்கள்லாம் பகவானை பாடி ஆழ்வார்களானா, ஆனால் நம்மாழ்வாருடைய சிஷ்யர் மதுரகவி ஆழ்வார்னு பேர்.
ம் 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 ம். ம்.
இந்த ஆழ்வார் திருநகரிக்கு பக்கத்து ஒரு திருக்கோளூர்னு ஊர், அங்கே தான் பிறந்தார்.
ம். ம்.
ஆ, அதுக்கு ஒரு கதை சொல்லிட்டா இதை முடிச்சிடுறேன்.
ம். சொல்லுங்க ப்ளீஸ். ஆ.
அந்த கண்ணினுஞ்சிறுத்தாம்பு பத்து பாசுரம் பாடினா அது நம்மாழ்வாருடைய அனுகிரகத்தை நமக்கு பெற்றுத்தரும்.
ம். ம்.
பத்தே பாசுரம்.
Okay, okay, okay.
ஒரு கதை.
ம்.
அதாவது இந்த டிசம்பர் இருபத்தஞ்சு அன்னைக்கு கிறிஸ்மஸ் அன்னைக்கு எல்லாரும் வீட்டு வாசல்ல என்ன கட்டுவாங்க?
ம். ம். ஸ்டார் கட்டி நட்சத்திரம் தான்.
ஸ்டார்னா என்ன அர்த்தம்? என்னத்துக்கு அது கட்டுறா?
அன்னைக்கு அன்னைக்கு தேதியில வந்து அந்த நட்சத்திரம் வந்து இது பண்ணி ஆமா.
தெரிஞ்சது.
ம்.
அதை வழியாக வச்சுண்டு இவ பிறந்த இடத்துக்கோ வந்தான்னு ஒரு கதை சொல்கிறா இல்லையா?
ம். வந்தான்னு. ஆமா, ஆமா.
கரெக்டு தானே?
ம்.
ஸ்டார்னு.
ம்.
நான் இப்போ சொல்கிற கதை சூப்பர் ஸ்டார் கதை, nammazhwar கதை.
ஓ! சரி.
nammazhwar பிறக்கிறதுக்கு முன்னாடியே பிறந்து வேதாத்தியனம் பண்ணினதான ஒரு வைணவ அந்தணர் மதுரகவி ஆழ்வார்.
ம். ம்.
அவர் அந்த காலத்தில் இது பாருங்க, கிருஷ்ணன் அவதாரத்தை முடிச்சுண்டு தன்னடி சோதின்னு பரமபதத்துக்கு போய் நாற்பது நாள் கழிச்சு nammazhwar பிறந்திருக்கார்.
ம். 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 ம்.
கிமு கிபி தான்.
ஓகே. கிருஷ்ணனுக்கு முன் கிருஷ்ணனுக்கு பின்.
ஆ ஆ கிமு கிபி.
ம். ம். Okay, okay, okay. ம்.
இனிமே நம்முடைய நேயர்களை தான் ஞாபகம் வச்சுக்கணும்.
ம், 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 ம். புரியுது. ம்.
nammazhwar ஆண்டு, திருவள்ளுவர் ஆண்டு, இப்படித்தான் நாம் ஆண்டுகளை கணக்கிட்டு இருந்தோம்.
ம்.
ஞாபகம் இருக்கா?
ம், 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 ம்.
இப்போ திருவள்ளுவர் ஆண்டுனா யாருக்காவது தெரியுமா? nammazhwar ஆண்டுனா தெரியுமா யாருக்காவது?
தெரியாது. ம். புரியுது. ம்.
கிருஷ்ணன் முடிச்சு நாற்பது நாள் கழிச்சு அவர் பிறந்திருக்கார்.
ம்.
அதுக்கு முன்னாடியே பிறந்த வேதாத்தியனம் பண்ணின மதுரகவி ஆழ்வார் இங்கேருந்து வடதேசத்துக்கு யாத்திரை போயிருக்கார்.
ம். ம்.
மதுரா பிருந்தாவன்லாம் போயிட்டு பெருமாளை சேவிக்கணும் அப்படின்னு யாத்திரை கிளம்பி போறார்.
ம். ம்.
அயோத்திலாம் போகணும் அப்படின்னு இவர் போயிருக்கார்.
ம். ம்.
ஒரு சமயம் அந்த விந்தியமலை தாண்டி அந்த பக்கம் இருக்கச்சே, சாயங்காலம் சந்தியாவந்தனம் பண்ணச்சே தெற்கு திக்கில் ஒரு ஜோதி தெரிஞ்சுது அவருக்கு.
ம். ம். ம்.
சரி அப்படின்னு விட்டார்.
ம்.
மறுநாளும் தெரிஞ்சுது, அதுக்கு மறுநாளும் தெரிஞ்சுது.
ம். ம்.
இப்போ கூட இருக்கிறவாள்லாம் கேட்டார், உங்களுக்கு ஏதாவது தெரியறதான்னு.
ம். ம். ஒருத்தருக்கு தெரியல.
ஒருத்தருக்கும் தெரியல.
ம்.
இவருக்கு மட்டும் அங்கே ஒரு ஜோதி தெரியறது.
ம்.
ஓஹோ, இதில் ஏதோ ஒரு விசேஷம் இருக்குது, நமக்கு ஏதோ மெசேஜ் வருதுன்னு அதை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தார்.
ம். ம்.
வந்தால் இவர் ஊருக்கே வந்துருத்து, வந்தாச்சு.
ஓ! ம்.
அதுக்கப்புறம் அடுத்த ஊருக்கு எங்கள் ஆழ்வார் திருநகரி, திருக்கோளூருக்கு பக்கத்து ஊர் ஆழ்வார் திருநகரி.
ம். ஆழ்வார் திருநகரி. ம்.
அங்கே வந்தால் இந்த ஊரில் ஒரு விசேஷம் உண்டான்னு கேட்டார்.
ம்.
ஆமாம், காரி உடையநங்கை அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு.
ம்.
பிறந்த உடனே அந்த குழந்தை நேரம் போய் புளிய மரம் பொந்துல உட்காந்துருது.
ஓ!
இப்போ பிறந்த உடனே குழந்தைக்கு ஃபோனை பார்க்குறது சொல்லலாம்.
ம். ம். ஆ, ஆ, ஆ.
அப்போ பிறந்த உடனே குழந்தை என்ன பண்ணிட்டு நேராக புளிய மரம் பொந்தில் போய் உட்காந்துருத்து, சாப்பிடலாம் தூங்கலை உட்காந்துட்டு இருக்குன்னு.
ம்.
என்னடா ஆச்சரியமான அங்கே வந்தார். அந்த ஜோதி மறைஞ்சு கொடுத்து அந்த புளிய மரம் பொந்தில் ஆழ்வார் உட்காந்துட்டு இருக்கார்.
ம். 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 ம்.
ஆஹான்னு பார்த்தார். உடனே அவரை பார்த்து கே அவர் கண்ணை திறக்கலை, இவர் காது கேட்குமான்னு ஒரு சின்ன கல் எடுத்து போட்டார்.
ம்.
கண்ணை திறந்து பார்த்தார். இதுவரையிலும் யாருக்கிட்டையும் பேசலை, யாருக்கிட்டையும் பழகலை.
ம். ம்.
அதுதான் பாருங்க, ஒரு ஆச்சாரியனை சிஷ்யனும் சேர்க்கணும்னு பகவானுடைய சங்கல்பம் இருந்தால் தான் நடக்கும், இல்லைன்னா நடக்காது.
ம். புரியுது. ம். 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 ம்.
சேர்த்தார். ஓகேவா? இவர் பேசுவாரான்னு அவர்கிட்ட ஒரு சூக்ஷ்மமான கேள்வி கேட்டார்.
ம்.
செத்தத்தின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டார். அவர் உடனே அத்தை தின்று அங்கே கிடக்கும்னு பதில் சொன்னார். அப்புறம்தான் அவர்கிட்ட இவர் சிஷ்யனா போனார். பிறந்த குழந்தைகிட்ட வேதம் அத்தியனம் பண்ணியிருக்கக்கூடிய அந்தணர்.
ம்.
இவர் அந்தணர் குலம் இல்லை, மாறன் குலம்.
ம். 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 புரியுது. ம். ம். ம்.
என்னென்னமோ சொல்லி கரை கட்டுறாளே.
ம். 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 ம்.
மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாருடைய சிஷ்யர்.
புரியுது. ம். ம். ம்.
செத்தது அப்படின்னு கேட்டால் இந்த தேகம், தேகத்துக்குள்ள ஜீவன் வந்ததுன்னா என்ன பண்ணும்னா தேகத்தையே ஜீவன் ஜீவனாக நினச்சிட்டு அது சுத்தும்.
ம். ம்.
அது கொஞ்சம் டெக்னிக்கலான வார்த்தை அதெல்லாம் அப்படின்னு.
ம். புரியுது. ம்.
அப்படி போவான் போகின்றானை போகாமல் காத்துன்னு ஒளி தெரிஞ்சது வைகாசி விசாகம்.
ம். ஓ! Super, super, super.
இது என்ன, அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம ஜனங்களுக்கு இந்த கதை தெரியாது.
ம். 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 ம்.
இன்னொரு கதை தெரிஞ்சுக்கிறத நான் தப்பு சொல்ல வரல, நம்ம விஷயம் நமக்கு தெரிய வேண்டாமா?
ம். ம். தெரிஞ்சு வச்சுக்கணும். நிச்சயமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அதெல்லாம் நம்ம எடுத்து சொல்கிறதுக்கு தான் நம்ம இந்த நிகழ்ச்சியை வச்சுருக்கோம். உங்கள் மூலம் ஏராளமானவர்களுக்கு இந்த தகவல்கள் எல்லாம் வந்து காலங்காலத்துக்கு போய் சேரும் அப்படிங்கிறது தான் எங்களோட நம்பிக்கை. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sakthi Vikatan சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.